ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துருப்பீங்க, ஆர்டர் ஸ்பாயில்டு, சென்னையில் ரோடு எப்படி இருக்குது. அதாவது வந்து எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆர்டர் வந்தது. ஏர்போர்ட் மீனம்பாக்கத்தில் உள்ள பர்கர் கிங்கில் ஒரு ஆர்டர் பிக் பண்ணி ட்ராப் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகணும் பார்த்தீங்கன்னா நங்கநல்லூர், ஓகேங்களா. ஸோ இந்த ஆர்டரில் எனக்கு என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஆர்டர் டெலிவரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம், அதாவது டெலிவரி பண்ணும்போது ட்ராப் லொக்கேஷன் ரீச் ஆகிறேன். பேக் ஓப்பன் பண்ணி, அதாவது ஜொமேட்டோ பேக் ஓப்பன் பண்ணி ஃபுட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பர்கர் கிங்கில் பேக் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சிருந்துச்சி. காரணம் பார்த்தீங்கன்னா பர்கர் கிங்கில் வந்து பேக் பண்ணி கொடுக்கும்போது பெப்சி அந்த மாதிரி ஒரு கொடுப்பாங்க. பெப்சி அப்படிங்கிறது வந்து பெப்சி பாட்டில் கிடையாது, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மிஷினில் பிடிப்பாங்கள்ல, அவங்களே ஓன் பாட்டிலில் பிடிச்சி க்ளோஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த பெப்சியை பிடிச்சி உள்ள இது பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பேக்கேஜ் வந்து லி அந்த பெப்சி பாட்டில் வந்து சரியான மூடி இல்லை. மூடி இல்லைன்னா நமக்கு அதை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. உங்கள் எல்லோரும் தெரிஞ்சிருக்க டெலிவரி பண்ண எல்லாம் தெரியும். ஸோ அவங்க ஓப் என்னது அந்த பர்கர் கிங்கில் வந்து பேக் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே எப்படி இருக்குது பெப்சி பாட்டில்னு கேட்க முடியாது. சரி, ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்க முடியாது. அவங்க ஆல்ரெடி எப்படி நம்ம போகும்போது ஃபுட் ரெடியாக இருக்கோ வாங்கிட்டு தான் வருவோம். ஸோ வெளியே பேக்கேஜ் நல்லா இருந்துச்சு வாங்கும் போதுல, நம்ம பேக்கில் வச்சுட்டு மூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த பாட்டில் வந்து எப்படியும் லீக் ஆகிருக்கு. ஸோ அப்படி லீக் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலில் வந்து அவங்க உள்ள டேப்பு தான் அடிச்சிருந்தா கூட கொண்டு லீக் ஆகாமல் இருந்திருக்கலாம். அவங்க டேப் அடிக்காமல் விட்டாங்க விட்டுருக்க விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓப்பனாக க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேக் ஃபுல்லாக பெப்சி லீக் ஆகி, அது கூட உள்ள சிக்கன்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருப்பாங்களா, அந்த சிக்கன்ஸ் எல்லாமே இதாகி என்னாச்சுன்னா அந்த ஆர்டர் ஸ்பாயில்ட் ஆகிடுச்சு. இதனால் டெலிவரி பார்ட்னர் மேலே தான் போட்டிருக்காங்க, ஆர்டர் ஸ்பாயில்டுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டில் அவங்க சரியான முறையில் அந்த பாட்டிலில் பெப்சி பிடிச்சிட்டு இப்படி தலைகளை கவுத்தி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது லீக் ஆகுதா இல்லையா அந்த பாட்டில் அப்படி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து அவங்க பிடிச்சிட்டு அப்படியே வந்து டே டேரெக்டாக வச்சு அப்படியே வச்சுருவாங்க, பொன் பொன் போல் வச்சுருவாங்க, ஓகேங்களா. ஆர்டர் பேக் பண்ணி நம்ம தூக்கிட்டு பேக்கில் வச்சுட்டு மூவ் பண்ண முடிச்சல சை லைட்டாக பேகுங்க அப்படிங்கிறது பேக்கோட சைஸ் பெருசு, அதில் ஒரு பொருளை வச்சுட்டு இங்கே இங்கே அசையும் போது கண்டிப்பாக என்ன ஆகும்னா அது படுத்து கிடக்கும், சரியும். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னா அந்த பாட்டில் அப்போ தான் அதோட உண்மைத்தன்மை தெரிய வரும். அது வந்து கொட்டி இருக்கும். அது நார்மலாக நல்ல பாட்டிலாக மூடியாக இருந்துச்சுன்னா ஓப்பன் ஆகாது, இல்லை மூடியில் ஏதாச்சும் சின்ன லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அது கசிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் மிஸ்டேக் யாருக்கு மேலே விழுது பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்ட்னர் மேலே தான் விழுது. ஆர்டர் ஸ்பாயில்டு அப்படின்ட்டு முடிச்சிடுறாங்க. ரெஸ்டாரண்ட் மேலே இந்த மாதிரி எதுவுமே போட மாட்டேங்கிறாங்க. ஸோ இது தான் வந்து நான் பேச வரேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ரோடு, ஒரு சில இடங்களில் நிறைய இடங்களில் வந்து ரோடு வந்து நல்லா இருக்கா கேட்டிங்கன்னா நல்லாவே இல்லை. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கேக் ஆர்ட்ரு, ஜூஸு, இந்த மாதிரி பெப்சி ஐட்டம் இந்த மாதிரிலாம் கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா பேக்கிங் நல்லா இருந்தால் இருந்தால் கூட அவங்க கொடுக்குற கவர், ஸோ பேப்பர் கவருக்குள்ளே இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னா அது லீக் ஆச்சுன்னா ஃபுல்லாகவே வந்து கசிஞ்சிரும். ஒரு சில டைம் மல்டி ஆர்டரில் போகும்.
அந்த ரோடே வந்து நல்லா இருக்காது. கஸ்டமர் லொக்கேஷன் ரீச் ஆகிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரோடே நல்லா இருக்காது. எவ்வளோ தான் நீங்கள் மெரு மெல்லமாக போனால் கூட ஸோ அந்த ஆர்டரை வந்து அவ்வளோ தெளிவாக பண்ண முடியாது, டேமேஜ் கொட்ட தான் செய்யும். கேக் ஆர்டரும் அந்த மாதிரி தான். கேக் ஆர்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ பொறுமையாக போயிருப்போம். பக்கத்தில் போகும்போது ஏதாச்சும் ஒரு குழிகள் வரும்போது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ மடிப்பாக்கம் பாருங்கள், குறிப்பாக சொல்ல முடியாது, மடிப்பாக்கத்தோட மெயின் ரோடையே பார்த்தீங்கன்னா சென்டரில் வயிற்று கீறி விட்ட மாதிரி கோடு போட்டு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துலலாம் ஒதுங்கிறது, பின்னாடி வண்டி வர பட்சத்தில் அவங்க ஹார்ன் அடிப்பாங்க. நம்ம ஒரு ஆர்டரை பொறுமையாக எவ்வளோ தான் கொண்டு போனாலும் பின்னாடி அதே சாலையை தான் எல்லோரும் பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு டிராஃபிக் ஆகும்போது என்ன பிரச்சனைனா ஹார்ன் அடிக்கும் பட்சத்தில் நம்மளும் அதே வேகத்துக்கு கொஞ்சம் மூவ் பண்ணி தான் ஆகணும். அப்படி ஆகும்போது பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து கையில் உள்ள பொருள் ஏதாச்சும் ஆக தான் செய்யும். ஸோ இதுதான் நன் இதுதான் உண்மை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படி இதையும் மீறி நம்ம தெளிவாக கொண்டு டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து கஷ்டப்பட்டு தான் டெலிவரி பண்ணுறோம். கஷ்டப்பட்டுனா ஆர்டரை வந்து அந்த மற்ற ஆர்டர்கள்லாம் இருக்குது. ஸோ பிரியாணி இந்த மாதிரி ஆர்டர்லாம் வந்து அதுலேயுமே ஸ்பாயில் இருக்குது. என்னன்னா அவங்க பேக்கேஜ் க கடையோட பேக்கேஜ் பொறுத்து தான் இருக்குது. ஸோ அவங்க அந்த பேக்கேஜ் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் கொடுக்காம ஒரு பேப்பர் கவர் மாதிரி கொடுத்து அதில் மேலே மூடாமல் அது லீக்கு லீக்கேஜ் ஆகி கொட்டி அந்த ஆர்டர் ஃபுல்லாக இல்லை இந்த மாதிரி ஸ்பாயில் ஆகிறதுக்கு இருக்குது. நிறைய ஸ்பாயிலேஜ் இருக்குது. ஓகேங்களா? ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் நம்ம ரெக்வஸ்ட் வச்சா கூட அவங்க அதே தான் மறுபடியும் பண்ணுறாங்க. ஓகேயா? நம்ம தான் அதை போய் டெலிவரி பண்ண போகிறோம் அந்த ஆர்டரை கொண்டு போய். அப்புறம் வந்து கவரை மிச்சப்படுத்துறதுக்கு கவரோட சைஸை வேறு மாதிரி கொடுப்பாங்க ஒல்லியாக. நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆர்டர் ஸ்பாயிலேஜ் வந்து டெலிவரி பார்ட்னர் மேலே போடுறதா, இல்லை வந்து ரெஸ்டாரண்ட் மேலே போடுறதா, இல்லை வந்து ரெண்டு பேரும் வந்து எப்படி சொல்கிறது பாதிக்கு பாதி அப்படியா, இல்லை ஆக மொத்தத்தில் வந்து ஒரு இந்த சொல்கிறது ஒரு பீஸா ஆர்டர் கூட லாஸ்ட் டைம் இந்த மாதிரி தான் டெலிவரி பண்ண ஸ்பாயிலேஜ் ஆகிடுச்சு. காரணம் வந்து நம்ம பேக்கில் வச்சு தான் கொண்டு போகிறோம். அந்த பேக்கில் அவங்க ரோடு தான் டோட்டலாக சென்னையை பொறுத்த வரைக்கும் ரோடு வந்து இவங்க காட்டுற மாதிரி நல்லா பள்ளமே இல்லாமல் ஸோ நல்லா தெளிவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஆர்டர் போகிற தூரமும் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி பக்கமும் கிடையாது. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த அவங்க ஆர்டர் போடுற அந்த டேமேஜ் ஆகிற மாதிரி பொருள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் குறையாம தான் இருக்கும். ஒரு ஜூஸ் ஆர்டர் போடுறதும் சரி, இந்த மாதிரி கேக் ஆர்டர் போடுறதும் சரி, எல்லாமே எட்டு கிலோமீட்டர் குறையாம தான் இருக்கும். இந்த மாதிரி ஆர்டர்ஸ் தான் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா டெலிவரி பண்ணும்போது ஸ்பாயிலேஜாக கணக்கில் வருது. ஓகே, ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போங்க. ஓகே, ஸோ வழக்கம் போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு.